ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி மகாநதி சீரியலில் இன்றைக்கி காவேரி என்னெல்லாம் குழப்பம் பண்ணுறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் வந்து எப்போவுமே சொல்லுவார் ஆர்வக்கோளாறு ஆர்வக்கோளாறுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க வந்து ஆர்வக்கோளாறுனால எடுக்கிற விஷயங்கள் நிறைய தடவை தப்பாகவும் போயிருக்கு, எதிர்பாராத டைமில் வந்து சரியாகவும் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிவினை போட்டு பாடுபடுத்தி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. இன்னைக்கு எபிசோடில் வந்து யமுனாட்ட பேச வராங்க காவேரி. பேசி பார்க்குறாங்களாமா, அதாவது யமுனாவுக்கு வந்து புரிய வைக்க பார்க்குறாங்களாமா. யமுனா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி இந்த மாதிரி வந்து நீ டல்லாகவே இருக்க, பாவம் விஜய் மாமாக்காகவாது நீ வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாதா, அவர் தானே உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு, பிடிக்காத ஒருத்தரை வந்து கட்டாயப்படுத்தி நம்ம வந்து பிடிக்க வைக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது நிவின்ட்ட வந்து எப்படி நான் பேச முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது வந்து தப்பில்லையா, பிடிக்காத ஒரு லைஃப்பை யாரால தான் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே யமுனா வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ மட்டும் எனக்கு அவரை கல்யாணம் பண்ணி வச்சு பாரு, கண்டிப்பாக என்னோட அன்புனாலேயே நான் வந்து அவரை திருத்திடுவேன்க்கா, கண்டிப்பாக அவருக்கு என்னை பிடிக்கிற மாதிரி நான் என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே நான் பண்ணுவேன்க்கா, அவரை நான் கல்யாணம் பண்ணுறது மட்டும்தான்க்கா இது எல்லாத்துக்கும் ஒரே வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி யமுனா பிடிக்காத ஒருத்தரை வந்து கல்யாணம் எப்படி பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. இல்லைக்கா நீ அதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, ஏன்னா விஜய் மாமா வந்து நிவினை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு வந்து விஜய் மாமா மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நிவினை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் நாங்கள் கஷ்டப்படுவோம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா அவருக்கு வந்து என்னை பிடிக்காது, ஆனால் போக போக என்னோட அன்புனால அவர் வந்து கண்டிப்பாக என்னை வந்து ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. அதை நம்பி மறுபடியும் இந்த காவேரி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. காவேரியோட நம்பரை பார்த்ததுமே நிவினுக்கு பாவம் பயமே வந்துடுதுங்க, பாவங்க அவரு. இருந்தாலும் காவேரி நம்பராச்சே, மறுபடியும் இந்த யமுனா ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணியிருக்க போறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் ஃபோனை எடுக்கிறாரு. எடுக்கும் போதே சொல்கிறாரு, இத்தனை நாள் யமுனாவோட ஃபோனை எடுக்க தான் நான் யோசிப்பேன், ஆனால் உன்னோட ஃபோனை வந்து எடுக்க வச்சிட்டே காவேரின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் வந்து காவேரி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் இப்போ சொல்கிறத வச்சே நான் வந்து உங்களை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் வேற வழி இல்லை நிவின், ஏன்னா யமுனா வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து இருக்கா, உங்களால் மட்டும்தான் வந்து அவளை வந்து சரி பண்ண முடியும், எனக்காக கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிவினுக்கு வந்து கோவம் வருது, ஐயோ காவேரி உனக்கு புரியுதா இல்லையா, உன் தங்கச்சி இப்படி இருக்கான்றதுக்காக நீ வந்து என்னை போட்டு இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, இது கரெக்டுன்னு உனக்கே தோணுதா அப்படின்னது. இல்லை தான் தெரியுது, நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கே தெரியுது, ஆனால் என்னால் முடியல நிவின், ஏன்னா அவன் வந்து அவள் என்ன பண்ணுறானே அவளுக்கு வந்து தெரியல, இப்போ கூட அவள் தனியாக உட்காந்து அழுதுட்டுருக்கா, நான் எப்போ பார்த்தாலும் அவள் கூடயே இருக்க வேண்டியதாக இருக்குது, அவள் எந்த நிமிஷம் என்ன முடிவு எடுப்பானே தெரியல, எனக்கு வந்து அவ்வளோ பயமாக இருக்குது, நீங்கள் நினச்சா மட்டும்தான் யமுனா வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரிலாம் காவேரி வந்து சொல்கிறாங்க.
ப்ளீஸ் நிவின், நீங்கள் நாளைக்கு காலையில் வந்து வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். தயவு செஞ்சு என்னை வந்து ஏமாத்திடாதீங்க. நீங்கள் வருவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் யமுனாவை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே கெஞ்சி கேட்குறாங்க. கெஞ்சி கேட்டுட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சதும் நிவினுக்கு தான் பாவம் அப்படியே மண்டையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிடுது. அந்த மாதிரி வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கத்துறாரு. இது வந்து ஒருத்தர் மேலே நம்ம திணிக்கிற ஓவர் ப்ரெஷருங்க. ஆக்சுவலாக பிடிக்காத ஒரு விஷயத்த செய்யணும்னு இவங்க நினைக்கிறதே தப்பு. அதுலேயும் நிவினை வந்து இவ்வளோ தூரம் கட்டாயப்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதையும் நம்ம காவேரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி உங்கள் தங்கச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது கரெக்டு தான். அதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, கவுன்சிலிங் பண்ணுங்க, இதெல்லாம் தான் வழி. அதை விட்டுட்டு ஒருத்தரை இவ்வளோ தூரம் கட்டாயப்படுத்துறது ரொம்ப நம்மளுக்கு எரிச்சல் தான் வருது. பட் நோ யூஸ். நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி ஆல்ரெடி வந்து ஒரு போஸ்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த கல்யாணம் நடந்தே தீரும். அதுக்கப்புறம் நிவின் பயப்பில் என்ன பாடெல்லாம் பட போதோ இந்த யமுனாட்ட அப்படின்றத தான் நம்ம இனிமேல் வந்து பார்க்க போகிறோம் போக வர எபிசோட்ஸில். காவேரி வந்து வெளியில நின்று தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து வராங்க. என்ன காவேரி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு என்ன வந்து கேட்குறீங்களா? யமுனாட்ட வந்து நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்களாமே அப்படின்னதும், இல்லை அவள் வந்து அழுதுகிட்டே இருந்தா, அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எதனா எல்லாருக்கும் தப்பு தப்பாக ஹோப் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி யமுனா விஷயத்தில் என்ன பண்ணலான்னு இருக்க, வேணா வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டிகிட்டு போகலாமா, கவுன்சிலிங் பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க விஜய். ஆனால் வந்து இந்த காவேரி வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த மாதிரி நிலமையில வந்து இப்போ அவள் இல்லை, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அதை தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு விஜய் கேட்க, இந்த மாதிரி நிவினுக்கும் யமுனாக்கும் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவருக்கு பயங்கரமாக மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குது. எப்படி அதான் அந்த நிவின் வந்து ஒத்துக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற வழி இல்லை, அவரை கட்டாயம் தான் நான் படுத்திட்டு இருக்கேன், கண்டிப்பாக அவர் வந்து நாளைக்கு கோயிலுக்கு வருவார், அவரை வந்து பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்து வர சொல்லியிருக்கேன், நீங்களும் வாங்க, உங்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து தப்பில்லையா காவேரி, அவனை எப்படி நீ வந்து ஒத்துக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தப்பு தான், ஆனால் வந்து எனக்கு யமுனா தான் முக்கியம், வேற வழி இல்லை. சரி நீங்கள் ஏன் ஷாக் ஆறீங்க, இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றாங்க காவேரி. உடனே விஜய் வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, யமுனா சந்தோஷமா இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தால் யமுனா வந்து சந்தோஷமாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. நிவின் காவேரி நம்ம வேணா பெரிய கொஸ்டின் மார்க் போட்டுக்கலாமா? ஆக மொத்தம் இந்த ஒட்டுமொத்த குழப்பத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பாவமான கேரக்டர் இந்த சீரியல்லையே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் கூட கிடையாதுங்க. ஏன்னா அவர் கங்கா விரும்பினாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ கங்காவும் புரிஞ்சுக்கிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் நிவின் வந்து காவேரியை லவ் பண்ணி, காவேரி வந்து அவங்க குடும்பத்துக்காக விஜயை கல்யாணம் பண்ணி, விஜய் வந்து இல்லை காவேரியை நான் உன் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோட நிவின் இருந்து, அதுக்குள்ளார இந்த யமுனா வந்து நடுவில் பூந்து, இதுல காவேரிக்காக யமுனா கூட நிவின் பழகி, நிவின் தான் இப்போ ஹோப் கொடுத்துட்டாரு, அதனால நிவின் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லைல்ல அப்படின்ற மாதிரி இப்போ காவேரி சொல்றாங்க.
நிவின் வந்து ஹோப் கொடுத்தாருல, அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ட்டு இப்போ காவேரி பண்ணுற அவங்களோட செயலுக்கு வந்து ஒரு நியாயத்தையும் கூடயே வைக்கிறாங்க காவேரி. இவர் ஹோப் கொடுத்ததுனால தானே யமுனா வந்து இந்த மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா, அப்போ இவர் தான் வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும், நிவின் தான் மாட்டினாரு, நிவின் தான் வந்து இப்போ நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஆயுள் கைதி அப்படின்ற மாதிரிலாம் வந்து காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யமுனா தூங்குறாங்கன்னு ரூமுக்கு பார்க்க வராங்க காவேரி. யமுனா தூங்கிட்டு இருக்காங்க. தூக்கத்துலேருந்து திடீர்னு அலறி வந்து எந்திரிக்கிறாங்க. மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குக்கா, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, வெளியில போய் நடக்கலாம்க்கா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வெளியில லான்ல நடந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனா வந்து நிலாவை பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நிலாவை நம்ம கொடைக்கானல தான்க்கா பார்த்தோம் அப்படின்ட்டு தானே அழறாங்க. ஏங்கா அப்பா நம்மளை விட்டுட்டு போனாரு அப்படின்னு கதறி அழறாங்க. ஐயோ யமுனா நீ ஏண்டி இப்படியெல்லாம் நடந்துக்கிற, உன்னை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ கிட்டத்தட்ட அவங்க வந்து அரை பைத்தியமா ஆகிட்டாங்க. நிவினை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நிவின் வந்து முழு பைத்தியமா ஆயிடுவாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதோட தொடரும் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து ஒரு புடவையை கொண்டு வந்து யமுனா கையில் கொடுத்து உனக்கு இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ஷாக் ஆகிறாங்க. யமுனா நிவின்னு சொன்னதுக்கப்புறம் ஹாப்பி ஆகுற மாதிரி ஆல்ரெடி ஒரு ப்ரமோவையும் பார்த்தாச்சு. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.